ஏய் நீ நவுறாடா சரி. ஏய் பாஸ்கர் நவுறா.
பாபி பாபி
வந்துச்சாடா?
ஆ
உனக்கு என்ன வேற வேலை இல்லையா?
என்ன திட்டுது பாத்து.
கூடாது. ஆசை வாங்கி கொடுத்தா.
Thank you so much.
ஓகேவாடா?
கிஃப்ட் பண்ணுங்க, கிஃப்ட் பண்ணுங்க, கிஃப்ட்
கிஃப்டே ஓபன் பண்ணு, கிஃப்டே ஓபன் பண்ணு.
புடிய வீடியோ போடுறா கொடுக்குறது.
நீ குடு கொடுத்துட்ட புடிச்சுக்கிறேன்.
அக்கா
ஓ சீனு
நான் சீனு
thank you.
பாரு அப்படியே.
Today challenge lovers challenge.
என்னடா கடகடான்னு ஆடுதப்பா?
வாங்கிட்டு வந்து.
வாங்கிட்டு வந்ததே அப்பா இல்லம்மா, அது ஏதோ ஆர்டர் கொடுத்து வச்சிருந்துச்சாம்மா.
ஏய் உங்க அப்பா பூரா பொய்யே புழுங்குறது, அதுக்கு தான் போயிருந்தது எனக்கோ.
இல்லைம்மா இதுக்கும் யாருக்கும் இது தரணும்.
ஏ நான் சிம்பிளாக தான் இருக்கும், மொக்கையாக தான் இருக்கும், திட்டு போடுவேன் என்ன இப்போ.
அம்மா நீ ரொம்ப நாளாக தேடி நின்ற.
இரு ஐயா, அதையா ஓப்பன் பண்ணுறது? இதெல்லாம் ஓப்பன் பண்ணிடு. இன்னும் கொஞ்சம் கிட்ட வாடா, இல்லைன்னா கிட்ட வாடா.
இழுத்து விடுறா.
வரேன் காய்ஸ்.
மொக்கையாக தான் இருக்கும், விடு. ஓகே, அது போட்டோம்.
அன்பாக்ஸ்.
ஏய்
சாப்பிட
சில்கு.
நான் சொன்ன மாதிரி ஆச்சு.
மாட்டேன்.
ஏய் ஏய்
ஏய் இது சூப்பரா இருக்கு.
இரு, இப்படி திரும்பினா இப்படி வரான்.
சாக்லேட் சொன்னதா இல்லையா?
ஏ இது எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தின்றது இது.
சாக்லேட் எங்க அம்மா இல்ல.
அந்த காமெடியே எல்லாம் எடுக்கணும் இல்லை, நீ பாட்டு நீ எடுத்துனே இரு.
சில்கு டைரி இருக்கு.
காட்டுறேன். இதை வந்து நான் சாப்பிடவே மாட்டேன்னு உனக்கு தெரியும், இருந்தாலும் என்னத்துக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் தான் தெரியல.
தெரியும். அதனால அது வந்து அந்த இரு இரு அது
அது நான் சாப்பிட போறேன்.
இது யாருக்கு தெரியுமா?
டேய் இரு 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 அது எதனால வாங்கிட்டு வந்தேன்னா, இந்த ஃபேன்சி ஸ்டோர்ல அந்த அக்கா இருக்குதுல்ல, இது வாங்கின்னு போன்னு சொல்லிச்சு அந்த அக்கா.
ஃபர்ஸ்ட் எனக்கு இது
சாரிக்கா, இதை நான் சாப்பிட மாட்டேன்.
வீடியோ அனுப்ப சொன்னாங்க. ஏன் நான் சொன்னேன் என்ன பிடிக்காதுன்னு சொன்னேன் அந்த அக்காவுக்கு.
ஆமாக்கா, இல்லைன்னா நான் சாப்பிட்றேன்.
இதுவும் ஓகே தான். இதெல்லாம் எங்க பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துடலாம். இங்க பாருங்க, நான் சாரியே வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் கட்டுவேன்.
சாக்லேட்டா நாங்க
சாரி பின்னு.
தேடுறதே
டஜனுங்க
ஓகே thank you. இந்த எல்லாருக்கும் புட்டு கொடுத்துறாரு.
எல்லாம் உனக்கே வச்சுக்கோ.
அதுக்கு தான்.
சில்க், இந்த சாக்லேட் வந்து எனக்கு பிடிக்காது, அதனால வாங்கடா நம்ம கேங் பசங்க இருக்காங்க, இவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம்.
ஆமா
ஹாப்பி லவ்வர்ஸ் டே
இவன் தான் இதுல
கேர்ள்ஸ் வாங்க.
எல்லாருக்கும்.
மொக்கையே, இவன் தான் இதுல மொக்கையே.
ஏய் விக்கி கூட்டணா போ,
அவன் இல்லை, அவன் இது தமன்ற பள்ளிக்கு போய்க்கிறான்.
இல்லை விக்கி அவன் தமாண்டு
கொஞ்சம் கொஞ்சமா.
கொஞ்சம் கொஞ்சமாடா பார்த்துட்டு வாங்கிக்கோங்கடா. எங்கள் அம்மா தர்மம் பண்ணுது எல்லாருக்கும்.
வாங்கினவங்களே திட்டுவாங்க.
லவர்ஸ் டேக்கா வாங்கிட்டு வந்தது.
ஆ ஆ
நானும் உங்கள் அம்மா தர்மம் பண்ணுறதா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, சொல்லி சொல்லி காட்டுறதா?
நீ பெரிய பையன், உனக்கு கொஞ்சம் பெருசா.
அது
வேற யாரும் வாங்கல, எல்லாம் வாங்கிட்டீங்களா?
நானே வாங்கல, நானே வாங்கல.
ஏய் வாடா, நீ வாங்கலையாடா?
ஏய் இந்த ரேஸ் அனு
வாங்கடா.
ஏ உன்றே ருக்கோ ஜரா.
இன்னும் இத்தனை பேர் இருந்தால் கூட நான் அவருக்கு கூட தேடுறேன்.
அம்மா நானு நானு
கூட பசங்க சாப்பிடுவாங்க. கூட யார்கிட்டயாவது எடுத்துட்டு வாங்க.
கூட நான் எடுக்கிறேன்.
இரு நீ இந்த No no no.
அதுக்கு ஏன்டா அவ்வளோ கஷ்டப்படுறேன்?
மாத்தி.
அம்மா, வீடியோ எடுத்து வாங்கிக்குதாப்பா.
இங்க இது விக்கி கொஞ்சம் வைக்கணும், அவனும் வருவான்ல.
ஆ, நாங்கள் திருச்சியில் வச்சிடறோம்.
தெரியும் தெரியும் தெரியும்.
எல்லாரும் வந்துட்டீங்களாடா?
கொடு.
ஹாய்.
எனக்கு
உனக்கு
உனக்கு போட்டுருது, உனக்கு
என்ன என்ன என்ன?
ம் குடுறா.
போட்டுருது.
ஏன் நான் பிடிக்கிறேன் கொஞ்ச நேரம்.
என்ன?
ஏய், விட்றாடே, இருடா.
இது மட்டும் எனக்கு வை. ஓகே.
ம், அம்மா கிளாரி.
ஓகே.
நான் ஒன்று.